ஒா <coughs> கத

அது வெளியே தெரியாத செய்ய ஓ இதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு அங்க போனா போனால் ரெண்டரை அடி ஆகலம் மூணு அடி ஆகலம் ஏழு அடி நீட்டு வெட்டி வச்சிருப்பான்னுவேன் பயப்பு பள்ளம் போடுற மாரி ஆமாம் கேட்டு கொண்டுக்கிட்டு போய் அது இறக்கி வச்சு வெளியே தெரியாத செய்யறது முதலீடு மூஞ்ச ஒருகிழ்ச்சி வச்சு வச்சு ஏழ்ச்சியாலம் மூடிட்டு பங்காளி பூரா புரங்க இல தள்ளுவோம் ஆ பூரா இழுத்து மண்ணை விட்டு ஆஹான் கருப்பக்கால் போடுற மாதிரி போட்டு கூட்டுக்கு வீட்டுக்கு வந்துடுவோம்

ஓரம் தான் திருட்டு பையன் ரயில் நல்ல ரயில் தான் இந்த கொரோனாவுக்கு முன்ன ஒரு நாலு ராத்திரி போய் டெல்லில கூத்தாடணும் அங்க பாத்தியா பாத்ரூம்ல நாலு பேர் மூஞ்சல துணி வச்சுருவாங்க

சாப்படுற பழம் தண்டா வாங்குவான் சாப்பிடு திராட்சை மாதுளம் பழம் பழம் இதெல்லாம் வாங்கி எடுத்துக்கிட்டு ஏரா எங்க ஊர்ல வந்து ஏ தெரவு மோடுக்கு மூணுக்கு முன்னாடி டேய்